மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு வேதிப்பொருளான டோபமைன் சுரப்பது தாமதமாகும் போது, குழந்தைகள் கையடக்க தொலைபேசிகளில் செலவிடும் நேரம் அதிகரிக்கிறது, அதனால் குழந்தைகள் அதற்கு அடிமையாவது அதிகமாகிறது என்று அங்கொடை தேசிய மனநல நிறுவனத்தின் குழந்தை மற்றும் இளம் பருவ மனநல மருத்துவரான சேனானி விஜேதுங்க தெரிவித்துள்ளார். குழந்தைகள் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாவதற்கான மருத்துவ காரணம் குறித்து தெளிவுபடுத்தும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: குழந்தைகள் தொலைபேசியை பாவிப்பதன் மூலம் மகிழ்ச்சியை தேடுகிறார்கள். மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் இரசாயனம் டோபமைன் ஆரம்ப நாட்களில் தொலைபேசியை பாவிக்கும் மிக குறுகிய நேரத்திற்குள் சுரப்பதினால் குழந்தை மகிழ்ச்சியடைகிறது. பின்னர் குழந்தைகள் தொலைபேசியை வைத்து விடுகிறார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல டோபமைன் சுரப்பதற்காக எடுக்கும் நேரம் அதிகமாகி விடுகின்றது. உதாரணமாக, ஆரம்ப நாட்களில் டோபமைன் அரை மணி நேரத்துக்குள் சுரந்தாலும் போக போக 1 மணி நேரம் என்றும் ஆகலாம். பின்னர் குழந்தை சுமார் 1 மணி நேரத்திற்கு தொலைபேசியை கீழே வைக்காது. படிப்படியாக டோபமைன் சுரப்பதற்கு 2, 3 அல்லது 4 மணி நேரம் என்றும் ஆகலாம். எனவே குழந்தைகள் சுமார் 4 மணி நேரம் தொலைபேசியை கீழே வைக்க மாட்டார்கள். ஒரு குழந்தை தொலைபேசிக்கு அடிமையாகி இருப்பதை நாம் இப்படித்தான் பார்க்கிறோம். எனவே குழந்தைகள் தொலைபேசியை அதிகமாக பயன்படுத்த அனுமதிக்காதீர்கள். வீடியோ கேம்களில் கவனம் செலுத்த விடாதீர்கள். பெற்றோர்கள் அதை மேற்பார்வையிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமட் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.